அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. அதாவது ஜோதிடத்தில் கொல்லக்கூடிய நட்சத்திரம், அதே சமயத்தில் வெல்லக்கூடிய நட்சத்திரம். கொல்லக்கூடிய நட்சத்திரத்துடைய பாதங்கள் எது அப்படின்னா ரெண்டு பாதங்கள் இருக்குது. வெல்லக்கூடிய நட்சத்திரத்தில் வந்து ரெண்டு இருக்குது. அப்போ கொல்லக்கூடியதை எதற்கு பயன்படுத்தலாம், வெல்லக்கூடியதை எதற்கு பயன்படுத்தலாம்? இந்த நட்சத்திரத்திற்கு ஏற்கனவே வந்து என்ன பேர்னா சண்டாள நட்சத்திரம்னு பேர். அதே நாலு நட்சத்திரம் இருக்குது. இந்த நட்சத்திரத்திற்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். கொல்லும் நட்சத்திரம் அப்படிங்கிறது அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதம். வெல்லும் நட்சத்திரம் அப்படிங்கிறது என்ன சொல்லலாம்னா வந்து அவிட்டம் மூணு நாலு பாதம். அப்போ அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்களில் போய் பிறந்தவனிடம் மோதக்கூடாது, மோதக்கூடாது. அவன் அவனுக்கு கடவுள் கொடுத்த வந்து கிஃப்ட்டுன்னு சொல்ல முடியாது. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள் வந்து கொல்லும், அவிட்டம் மூணு நாலு பாதங்கள் வெல்லும். அப்போ இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அப்போ வந்து எந்த ஒரு மனிதனும் எதுக்கு அந்த ஆதி காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஜாதகங்களை வந்து என்ன சொன்னான்னா நன்றாக பார்த்து தெளிவு செஞ்ச பிறகு தான் வந்து என்ன சொன்னான்னா எல்லா காரியங்களையும் செஞ்சாங்க. அப்படி செஞ்சதுனால தான் அவங்க வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக நன்றாக இருந்தாங்க. நம்ம காலப்போக்கில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதெல்லாம் விட்டுட்டோம். விட்டுட்டோம் அப்படிங்கும்போது என்ன சொன்னால் விஞ்ஞான முறைகளும் அறிவும் வளர்ந்ததுனால என்ன சொன்னால் பழமையை நாம் வந்து விட்டுட்டோம். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வெல்லுகின்ற நட்சத்திரத்தை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறது, கொல்லுகின்ற நட்சத்திரத்தை எப்படி பயன்படுத்துறது. அப்போ இந்த இந்த நாலு பாதங்கள் தெரிஞ்சு போச்சு. அவிட்ட நட்சத்திரம்தான் வெல்வதற்கும் கொல்வதற்கும் பயன்படுத்தக்கூடிய நட்சத்திரமாக எடுத்து போச்சு. அப்போ ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்களில் வந்து ஏதாவது கிரகம் இருந்தாலோ, ஏதாவது ஒரு கிரகம் இருந்துச்சா, அந்த கிரகம் இருந்துச்சுன்னா என்ன சொன்னான்னா வந்து அந்த கிரகத்தை நாம் வேலை செய்ய வைக்கணும். அந்த கிரகத்தை வந்து நம்ம வேலை செய்ய வைக்கணும்ல. அந்த கிரகத்தை நம்ம வேலை செய்வது வைப்பதற்கு நீங்கள் என்ன சொன்னா திருத்தணி முருகனை வழிபாடு. ஒரு ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படின்னா அதுலேருந்தே வந்து அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதத்தில் போய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஏதாவது ஒரு கிரகம் இருந்தது என்று சொன்னால், இல்லை உங்கள் லக்ன புள்ளியே இருந்தது என்று சொன்னால், ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து பன்னிரெண்டு கட்டங்களில் வந்து என்ன சொன்னான்னா லக்கண புள்ளிகள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அது எத்தனாவது புள்ளியாக இருக்கிறதுன்னு பார்த்துக்கணும். ஏன்னா புள்ளி புள்ளி பன்னெண்டு புள்ளி இருக்குது. லக்கண புள்ளியிலேருந்து முதல் புள்ளி, லக்கணம் நின்றது முதல் புள்ளி, ரெண்டாவது கட்டத்துக்கு வந்து ரெண்டாவது புள்ளி, இப்படி இருக்குது. அப்போ இதில் ஏதாவது என்ன சொல்கிறான்னா வந்து அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்களிலோ அல்லது மூணு நாலு பாதங்களிலோ உங்களுடைய லக்கண புள்ளிகள் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா அது செயல்பாட்டுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் வந்து என்ன சொன்னான்னா லக்கண புள்ளியோ சந்திரனோ வேறு எந்த கிரகம் இருந்தாலும் அதனால் நமக்கு ஒரு பயன்பாடு கிடைக்க வேண்டும், வெற்றி கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் திருத்தணி முருகனை வழிபாடு பண்ணுவது சாலச் சிறந்தது. அதே சமயத்தில் அவிட்டம் மூணு நாலு நாலு பாதங்களில் வந்து நமக்கு ஏதாவது கிரகம் இருக்கிறது, நமக்கு அந்த இடத்தில் வந்து லக்கண புள்ளி விழுந்திருக்கிறது, இல்லை ஏதாவது ஒரு இது ச அந்த இடத்த அந்த இடத்தின் நட்சத்திரத்தின் மூலம் வந்து நமக்கு ஒரு ஒரு கிரகம் இருக்கிறது என்று சொன்னால் அதை வேலை செய்ய வைக்கணும். வேலை செய்யாமல் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ என்ன சொன்னான்னா அவிட்டம் மூணு நாலு பாதத்தில் வந்து ஏதாவது லக்கண புள்ளி, ஏழாவது புள்ளி கூட இருக்கலாம். ஏழாவது புள்ளியாக இருந்தால் அது வந்து என்ன சொன்னா மனைவி சார்ந்த விஷயம், களத்திர சார்ந்த விஷயம் இல்லையா? அப்போ அதை வேலை செய்ய வைக்கணும். அப்போ அவிட்டம் மூணு நாலு பாதத்தில் வந்து ஏதாவது லக்கண புள்ளிகளோ சந்திரனோ வேறு ஏதாவது என்ன சொல்கிறாருன்னா வந்து பனிரெண்டு கட்டங்களுக்கு உண்டான அது எத்தனாவது கட்டமாக வருகிறது, அந்த கட்டத்தில் வந்து இந்த புள்ளிகள் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு சம்பந்தமாகிறது என்று சொன்னால் அதை வேலை செய்ய வைக்கணும். அப்போ வேலை செய்ய வைக்கணும்னா பழமுதிர்ச்சோலை சென்று வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க. அப்போ பழமுதிர்ச்சோலை சென்று நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு வர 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 என்ன நடக்கும்? கண்டிப்பாக என்ன சொன்னான்னா வெற்றி கிடைக்கும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா அந்த இந்த ரெண்டு இதுக்கும் வந்து ஒன்று ரெண்டு பாதங்களுக்கு திருத்தணியும் மூணு நாலு பாதங்களுக்கு வந்து பழமுதிர்ச்சோலையும் வந்து முன்னோர்கள் சாஸ்திர ரீதியாக சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் கிரகம் இருந்தால் அதன் மூலமாக வெற்றி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் வெல்லுவதற்கும் இந்த மூணு நாளை பயன்படுத்தலாம், கொல்லுவதற்கும் மூணு. கொல்லுவது என்பது என்ன தப்பான மீனிங்கெல்லாம் கிடையாது. கஷ்டத்தை கொல்லலாம், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம். கொல்லுதல் என்பது மரணம் மட்டுமல்ல, தீர்வு அப்படிங்கிறது தான் நீங்கள் எடுக்கணும். கொல்லுதல் என்பது வந்து என்ன சொன்னால் மரணம் அல்ல, தீர்வு.
மாரணம் என்பது கஷ்ட மாரணம், பிணி மாரணம், கஷ்டம் மாரணம். இப்போ உங்களுடைய ஆறுக்குடையவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஒன்று ரெண்டு பாதத்தில் போய் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதத்தில் போய் உட்காந்துருக்கான். உடல் நோய் வந்துட்டு அதிலேருந்து தப்பிக்கணும்னா நீங்கள் வந்து அந்த ஒன்று ரெண்டு பாதத்திற்கு உண்டான திருத்தணிக்கு போய் வணங்குவது உங்களுடைய நோயை போக்கிவிடும். அதே சமயத்தில் வந்து உங்களுடைய பத்துக்குடைய தொழில் ஸ்தானம் அது எனி ஒன் பர்சன் கிரகங்கள் அல்லது லக்கண புள்ளிகள் எந்த புள்ளியாக இருந்தாலும் சரி, பன்னெண்டு புள்ளியில் ஏதாவது ஒரு புள்ளி அந்த இடத்துல வந்து ஆக்டிவே ஆக்டிவேஷன் பண்ணணும்னா நாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த மூணு நாலு பாதத்தை ஆக்டிவேஷன் பண்ணணும்னா நீங்கள் பழமுதிர்ச்சோலைக்கு வந்து கண்டிப்பாக போயிட்டு வரணும். இப்படி வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா வெற்றி பெற்று விடுவீர்கள், சிரமங்கள் இல்லாமல் சக்ஸஸ் பண்ணி விடுவீர்கள், எந்த வித பாதரமும் இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போ அவிட்டம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வெல்வதற்கும் கொள்வதற்கும் ஏற்ற நட்சத்திரம்தான். அந்த நட்சத்திரத்து பாதங்களில் ஏதாவது கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் அந்த பா அந்த பாதத்து அந்த பாதத்தில் உட்கார்ந்திருக்கிற கிரகங்கள் நமக்கு வந்து வானளாவிய வந்து ஒரு வெற்றியை கொடுப்பதற்கும் நீங்கள் இந்த ரெண்டு கோவில்களை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது வந்து ஜோதிடத்தில் நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது. அதற்கடுத்து இன்னொரு விஷயம் முக்கியம். எல்லாரும் குருச்சந்திர யோகம் குருச்சந்திர யோகம் அப்படிம்பாங்க. அதாவது குருவும் சந்திரனும் சேர்ந்திருப்பது. குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து சந்திரன் இருப்பது, சந்திரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் குரு இருப்பது குருச்சந்திர யோகம். இது குருச்சந்திர யோகம் யோக யோகமா அவயோகமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. குருச்சந்திர யோகம் ஒரு அவமானத்தை கொடுக்கும். குருவும் சந்திரனும் சேர்ந்து இருந்தது ரெண்டு பேருமே அவமானப்பட்டவங்க தானே. அப்போ இந்த குருவும் சந்திரனும் வந்து இனிமேல் சேர்ந்திரு சேர்ந்திருக்கிறதா குருவோடைய நட்சத்திரத்தில் சந்திரனும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் குருவும் இருப்பது குருச்சந்திர யோகம்தான். இது பெண்களால் அவமானப்படுத்த அவமானத்தை கொடுக்கும். சமூகத்தில் ஒரு நாள் ஒரு பொழுதாவது நாம் வந்து என்ன சொன்னோன்னா அசிங்கப்படுவோம். இது உண்மையான நூறு பர்சன்ட் உண்மை. என்ன காரணம்னா இது உண்மை. இது வந்து என்ன சொல்கிறேன், எல்லாரும் கேட்பேன், எனக்கு குருச்சந்திர யோகம் இருப்பேன் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக வந்து மறக்க முடியாத ஒரு அவமானத்தை அவர் வாழ்க்கையில் பட்டிருப்பார். அதில் மாற்றுக்கிறதெல்லாம் கிடையாது. அப்போ இவர்கள் வந்து இந்த மாதிரி இருக்கின்றதை யோகமாக மாற்றணும்.
இந்த குருச்சந்திர யோகத்தை யோகமாக மாற்றுவதற்கு யாரை வணங்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தெரிஞ்சால் அவமானத்திலிருந்து தப்பிக்கலாம். அவமானத்திலிருந்து தப்பிக்கலாம் இல்லையா? அப்போ அவமானத்திலிருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, அதனால தான் என்ன சொல்கிறான்னா, யாரை வணங்கணும் அப்படின்னா சாட்சாத் கண்ணன், கண்ணனைத்தான் வணங்கணும். அப்போ கண்ணனைத்தான் வணங்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ குருச்சந்திர யோகம் இருப்பவர்கள் உங்களுடைய அவமானத்திலிருந்து நீங்கள் தவிர்த்து கொள்வதற்கு, அவமானத்திலிருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளணும். அப்போ அந்த அவமானத்திலிருந்து தவிர்த்து கொள்வதற்கு நீங்கள் கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா, கண்ணனை வந்து நித்தமும் வணங்குங்கள். கண்ணனை நித்தமும் வணங்குங்கள். வணங்க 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 வணங்கன்னு சொன்னால் உங்களுடைய குருச்சந்திர யோகம் என்பது யோகமாக மாறும். அப்போ குருச்சந்திர யோகம் என்ற அரசனுக்கு நிரக நிகரான பதவியை தரும். நீண்ட நாள் ஆயுளோடு என்ன சொன்னா வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு பொசிஷன். ஸ்டாண்டர்டான ஒரு பொசிஷன் அப்படின்னா என்னது? ஸ்டாண்டர்டான ஒரு பொசிஷன்னா ஒரு ஒரு தடவை தான் வாழ்க்கையில் வந்து ஒரு சிம்மாசனம் ஏறணும், அதுக்கு பிறகு அதை எட்டி கூட பிடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு நிலைமையெல்லாம் இருக்கும் இல்லையா? கடைசி வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா அந்த சிம்மாசனத்தை வந்து நம்ம கையில் நம்ம கையில் இருக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்து இந்த யோகத்திற்கு உண்டு. ஆனால் அவமானத்தை சந்திக்கணும். அவமானத்தை சந்திக்காமல் இருப்பதற்கு யார் வழிபாடு பண்ணணும்னா சாட்சாத் நம்மளுடைய கண்ணன் கிருஷ்ண பெருமா பரமாத்மாவை தான் வழிபாடு பண்ணணும். அப்படி பண்ணுனா தான் வந்து என்ன சொன்னான்னா அந்த யோகத்தை வந்து நாம் வந்து ஒரு கிடைத்த யோகத்தை நாம் வந்து அனுபவிக்க முடியும். இல்லை என்று சொன்னால் அது முடியாது. அதனால் குருச்சந்திர யோகம், குருவுக்கு ஒன்னஞ்சு ஒம்போதில் வந்து சந்திரன் இருந்தாலும், சந்திரனுக்கு ஒன்னஞ்சு ஒம்போதில் குரு இருந்தாலும், குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தாலும், குருவுக்கு குருவுக்கு ஏழில் சந்திரன் இருந்தாலும் அவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் பெருத்த அவமானத்தை அசிங்கத்தை எதன் மூலமாக பெறுவார்கள் என்று சொன்னால் பாலுணர்வு மேட்டரில் தான் வரும், வேறு எதுலேயுமே வராது. பாலுணர்வு மேட்டரில் தான். அப்போ பாலுணர்வு என்பது என்ன சொன்னால் ஆண் பெண் இணைவு. அந்த ஆண் என் ஆண் பெண் இணைவில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு தகாத உறவு முறையில் இவர்கள் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து போகும். ஏன்னா இதை நிறையா ஜாதகங்கள் பார்த்துருக்கேன். குருவுக்கு ஏழில் சந்திரன் இருக்கின்றவர்கள் கண்டிப்பாக பாலுணர்வு மேட்டில் ஒரு மைனஸான ஒரு சூழ்நிலைகளை அது உருவாக்கி விட்டு விடுகிறது. அது விட்டுரும், அதில் மாற்ற கருத்தெல்லாம் கிடையாது.
அப்போ இதெல்லாம் நம்ம வந்து இளம் சந்ததியினருக்கு இந்த மாதிரி இருந்தது என்று சொன்னால் அடிப்படையிலே என்ன சொல்லலாம்னா வந்து கிருஷ்ண பரமாத்மாவை நாம் வழிபாடு பண்ணிவிட்டோம் என்று சொன்னால், மன்னி வந்தோம் என்று சொன்னால் தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போய்விடும்.
போயிட்டே இன்னும்
தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போயிடும். நம்மளுடைய சந்ததிகள் அசிங்கப்படாது.
அடுத்த வாரம் போனாலும்
அப்போ அசிங்கப்படாமல் என்ன செய்யும்னா அந்த குரு சந்திர யோகம் என்பது, குருச்சந்திர யோகம் என்பது என்ன சொல்லலாம்னா நமக்கு அரச பதவி, பெரிய யோகம், பெரிய உத்தியோகம், பெரிய லக்ஸுரிஸான வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக கொடுக்கும்.
ஆ மேனேஜர் பேசுங்க.
அதற்கு சாட்சாத் கண்ணனைத்தான் வணங்க வேண்டும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. எல்லாரும் இதை பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அப்படி இருந்தது என்று சொன்னால் எங்கிருந்தாலும், ராசியில் இருந்தாலும் சரி தான், அம்சத்தில் இருந்தாலும் சரி தான், இது வந்து என்ன சொல்லலாம்னா ஆபத்தானது ஆனால் அதிர்ஷ்டமானது, அதிர்ஷ்டமானது ஆனால் ஆபத்தானது. இது ரெண்டு கலந்து தான் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து கவனத்தோடு இருக்க வேண்டும். கவனத்தோடு இருந்து அந்த பெரிய வெற்றியை நீங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால் எம்பெருமான் கிருஷ்ண பரமாத்மாவை வந்து என்ன சொன்னா அடிக்கடி தொழுங்கள். கிருஷ்ண பரமாத்மாவுடைய படத்தை வந்து நம்மளுடைய பார்வையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து படும்படி வைத்து கொள்ளுங்கள். அடிக்கடி கிருஷ்ணனுடைய சுலோகத்தை வந்து என்ன சொல்லணும், ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே என்று சொல்லக்கூடிய சுலோகத்தை அடிக்கடி சொல்லுங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை வந்து அது எந்த மாதிரி உருவாக்கி விட்டு விட்டது என்று சொன்னால், படிக்க போன இடத்தில் வந்து சந்திரன் வந்து குரு வீட்டுக்கு படிக்க போய் அங்கே போய் என்ன சொன்னான்னா குருவின் மனைவியை கவர்ந்து கவர்ந்து அது ஜோதிட கட்டத்தில் இருக்கின்ற ஒரு பெரிய அவமானம் வந்தது. இது எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி நிலைமை நமக்கு வரக்கூடாது. இதுதான் சாஸ்திரம் சொல்லுகிறது. இதற்கு தீர்வு இதுதான், வேறு எந்த தீர்வும் கிடையாது. அதனால் வெல்லும் கொல்லும் நட்சத்திரங்கள் எது? குருச்சந்திர யோகத்தின் வந்து உண்மைத்தன்மை. அந்த உண்மைத்தன்மையிலிருந்து நாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தப்பித்து கொள்வதற்கு உண்மை என்பது அவமானம்தான். அந்த அவமானத்திலிருந்து தப்பிப்பதற்கு பரமாத்மாவை வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் தப்பித்து விடுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.